இன்று நாம பார்க்கக்கூடிய மூலிகையானது நெருஞ்சில். நெருஞ்சிலானது மூன்று வகைப்படும். பெருநெருஞ்சில், சிறுநெருஞ்சில், செப்பு நெருஞ்சில். இந்த நெருஞ்சில் இலையில இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியதாக இருக்கு. பாலியல் பிரச்சனைகளுக்கும் சிறுநீரக கோளாறுக்கும் ஒரு அருமருந்தாக பல ஆயிரம் கணக்கான ஆண்டுகளாக இந்த ஆயுர்வேதத்திலையும் சீன மருத்துவத்திலையும் பயன்படுத்திட்டு வராங்க. இன்றளவும் பல நாடுகள்ல, அதாவது இன்றளவும் சீனாவில் இந்த மூலிகை சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், கல்லீரல் பாதிப்புகளுக்கும், சரும பிரச்சனைகளுக்கும், இரத்த நாள பாதிப்புகளுக்கும், இருதய நோய்களுக்கும் முக்கிய அருமருந்தா பயன்படுத்திட்டு வராங்க. பல்கேரியாவில் பாலியல் வேட்கையை அதிகப்படுத்துறதுக்கும் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் நெருஞ்சில பயன்படுத்திட்டு வராங்க. அது மட்டுமல்லாது கிரேக்க நாடுகளிலும் சிறுநீர் பிரச்சனைக்கு மட்டுமல்லாது மனநிலை சார்ந்த பிரச்சனைக்கும் இதை பயன்படுத்திட்டு வராங்க. இப்படி சிறுநீரகத்தை சீராக்கக்கூடிய சிறுநீரக கோளாறுகளுக்கு நெருஞ்சில் ஒரு அற்புதமான அருமருந்தாக சிறுநீரக பாதைகளை ஆரோக்கியமாக இலகுவாக வைத்திருக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்தா பயன்பட்டு வருது. இன்னும் ஒரு சூடு தணிப்பான், உடல் சூட்டை தணிக்கக்கூடியதாகவும் இருக்கு. கண் எரிச்சல், கண்ணீர் நீர் வடிதல், இப்படி சூட்டுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் இந்த நெருஞ்சில் போக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். ஆண்மை குறைவை போக்கி ஆண்மையை அதிகப்படுத்துறதுக்கு இந்த mooligai பெரிதளவு உதவியாக இருக்கிறது. ஆண்குறியில ஏற்படக்கூடிய புண், ஆண் மலட்டுத்தன்மை, விந்தணு குறைபாடு, இன்னும் விந்து நேர்த்து போகுதல், சிறுநீர் போகும்போது வலி, எரிச்சல், சொட்டு சொட்டாக சிறுநீர் போகுதல், அதாவது ஆண்களுக்கு சொல்லி மாளாத வெளியில சொல்லாத ஒரு பிரச்சனை என்னன்னா புராஸ்டேட். புராஸ்டேட் என்று சொல்லக்கூடிய சுரபி சரியாக சுரக்காம அது வீக்கம் அடைந்து சிறுநீர் பாதையில் அடப்பு ஏற்பட்டு சிறுநீர் சுற்று சுற்றாக போறதும், சிறுநீர் போகும்போது வலி ஏற்படுறதும், எரிச்சல் ஏற்படுறதும், வயிறு வீக்கம் ஏற்படுறதும் ஆண்களுக்கு சொல்லி மாளாத பல பிரச்சனைகளை இதனால சந்திக்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த பிரச்சனையை மிக எளிமையா சீர் செய்து அந்த புராஸ்டேட் சுரப்பியை சீர்படுத்தி புராஸ்டேட் வீக்கத்தை சரி செய்து புராஸ்டேட் சுரப்பியை சீராக சுரக்க செய்து இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு அற்புதமான மருந்தாக, எளிமையான மருந்தாக இருக்கு. இந்த பிரச்சனையை ஆண்கள் பெரும்பாலும் வெளியில சொல்றது கிடையாது. ஏன்னா இதை ஒரு பெரிய பிரச்சனையா முதல்ல பாக்குறது கிடையாது. இது ஒரு பெரிய பிரச்சனையா அவங்க நினைச்சாதான் அதை பாக்குறது. இதை ஒரு சாதாரண பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியப்படுத்தி விடுறதுனால பிற்காலத்துல இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாகி விஸ்வரூபம் எடுத்து ஒரு உயிர்கொல்லி நோயாக மாறக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துது. இது நாங்க அருகாமையில நாங்க கண்கூடா பார்த்த ஒரு விஷயம். இத வந்து ஏன் சொல்லல அப்படின்ற போது வந்து சொல்றதுக்கு நிறைய பேர் வந்து தயக்கப்படுறாங்கன்றது ஒரு விஷயம். இத வந்து பெரிய பிரச்சனையா பார்க்கல அப்படின்றது ஒரு விஷயம். பெரிய பிரச்சனையா பார்க்கலன்னும் போது அது என்ன ஆகும்? பெருசா ஆனதுக்கு அப்புறம் தான் அது வெளியில வந்து பார்க்கப்படுது, தெரியப்படுது. அதனால லேசா இருக்கும் போதே சிறுநீரகத்துக்கு வந்து சிறுநீர் போறதுக்கு பிரச்சனை, சிறுநீரகம் போறதுல எரிச்சல், எந்த தொந்தரவு ஏற்பட்டாலுமே வந்து உடனுக்குடன் வந்து அதுக்கு வந்து நம்ம தீர்வு வருமுன் காப்பதே சிறந்தது. இந்த மாதிரி எளிமையா நம்மளுக்கு இறைவன் கொடுத்திருக்க மிகப்பெரிய அருட்கொடைகள் இது எல்லாமே நமக்கு ஒரு பாக்கியம், அத்தாட்சி, அருட்கொடைன்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையா யாரும் பயிரிடல, யாரும் இதை விளைச்சல் போடல, இறைவனா வந்து அது வந்து கொடுத்துருக்கான் நமக்கு. ஆனா அதை நம்ம வந்து யாருமே கண்டுக்கிறது இல்ல. இந்த மாதிரியான mooligai வந்து இந்த வீடியோல வந்து உங்களுக்கு இதோட இலை, பூ, காய் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்றத வந்து உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துருக்கேன். உங்க ஏரியாவில் இந்த மூலிகையை நீங்க பார்த்தீங்கன்னா, இது நீங்க எந்த, நாங்க சென்னையில தான் இருக்கோம். நாங்க சென்னையில தான் இந்த மூலிகையை 3 இடங்கள்ல பார்த்துருக்கோம். நீங்க வந்து எந்த ஏரியாவா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையை நாங்க வந்து இந்த இடத்துல பார்த்தோன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதை ஏன்னா நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறலாம். இன்னும் வந்து மற்றவர்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பச்சையா நமக்கு கிடைக்கலன்ற பட்சத்துல இது நாட்டு மருந்து கடைகள்ல பொடியாவும் கிடைக்கிது. அப்படியும் நம்ம பயன்படுத்தலாம். அதுலயும் எதுவும் தப்பு கிடையாது. ஆனா இந்த மூலிகையை வந்து எப்படி பயன்படுத்தலாம், எந்த மாதிரி பயன்படுத்தலான்றது வரக்கூடிய காலங்கள்ல வந்து நம்மளுடைய வீடியோக்களை நம்ம போடுறோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. இன்னும் மேற்கொண்டு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இதை பத்தியான விளக்கங்களும் கொடுத்துருக்கோம். மேலும் நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னும் இதை பற்றியான, இன்னும் பெண்களுக்கு இது எப்படியெல்லாம் பயன்படுது, இன்னும் மற்ற மற்ற பிரச்சனைகளுக்கு இந்த mooligai, இன்னும் மற்ற மூலிகையெல்லாம் எவ்வாறு பயன்படுது, அதை வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்தலாம், எப்படி உணவா பயன்படுத்தலாம் அப்படின்றத வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். இறைவன் நாடினால்.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.